எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன். எங்கே வந்துடணும்? இந்த கீழே விட்டு நிற்கிறேன். ஆ.
Kumbakonam அருகே கொற்கையில் தொழிலாளர்கள் தமிழக அரசின் உதவிகள் பெறுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகாம் சிவசக்தி அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய சங்கம் சார்பில் நடைபெற்றது. கொற்கை ஊராட்சி மன்ற வளாகத்தில் தமிழ்நாடு சிவசக்தி அனைத்து அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம் சங்கம் சார்பில் நடைபெற்ற முகாமினை ஒன்றிய கவுன்சிலர் என் சசிகுமார் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் அந்த பகுதி பிரமுகர்கள் மூர்த்தி, மகாபிரபு, தீபக், தாமோதரன், கார்த்தி, சக்திவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் அமைப்பு சாரா தொழிலாளர்களான கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களை செய்யும் தொழிலாளர்கள் நலன் பெறும் வகையில் தமிழக அரசின் உதவிகள் பெற நலவாரிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குவதற்காகவும் அரசின் நலத்திட்டங்கள் பெறுவது எப்படி என்பது குறித்தும் விளக்கப்பட்டது. எஸ்பிஐ வங்கியில் வங்கி கணக்கு துவக்குதல் குறித்து விளக்கி புதிய கணக்குகள் தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு சிவசக்தி அனைத்து அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர் நலசங்கத்தின் மாநில பொருளாளர் நதியா என்ற தனலட்சுமி மாநில தலைவர் கணபதி அவர்களின் ஆலோசனைப்படி செய்திருந்தார். கொற்கை ஊராட்சி பகுதி மக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா கால் வருதான் அடிச்சோம்.
அப்பதான்.